சீஷரில் ஒருவன் எதை போதிக்கும்படி இயேசுவிடம் கேட்டான்? ஜெபம் பண்ண. ஜெபம் பண்ணும்போது யாரை நோக்கி ஜெபிக்க வேண்டும்? பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவை. பிதாவின் சித்தம் எங்கே செய்யப்படுகிறது போல பூமியில் செய்யப்பட வேண்டும்? பரமண்டலத்தில். 3 அப்பங்களை கேட்டவனுக்கு எதினிமித்தம் அவன் சிநேகிதன் அவைகளை கொடுப்பான்? வருந்தி கேட்கிறது நிமித்தம். யாருக்கு திறக்கப்படும்? தட்டுகிறவனுக்கு. பொல்லாதவர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க அறிந்திருப்பது எது? நல்ல ஈவுகள். பிதா நம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு எதை கொடுப்பது அதிக நிச்சயம்? பரிசுத்த ஆவி. ஊமையன் எப்பொழுது பேசினான்? பிசாசு போனவுடன். இயேசு எதை கொண்டு பிசாசை துரத்துவதாக கூறினார்கள்? பெயெல்செபூல். இயேசுவை சோதிக்க எங்கிருந்து அடையாளம் கேட்டார்கள்? வானம். தனக்குத்தானே பிரிந்திருக்கிற ராஜ்யம் என்ன ஆகும்? பாழாய் போகும். தனக்குத்தானே பிரிந்திருப்பதால் விழுந்து போவது எது? வீடு. தேவனுடைய விரலினால் பிசாசுகளை துரத்தினவர் யார்? இயேசு. யார் தன் அரமனையை காத்தால் பொருள் பத்திரப்பட்டிருக்கும்? ஆயுதம் தரித்த பலவான். இயேசுவோடே இராதவன் அவருக்கு எப்படிப்பட்டவனாய் இருக்கிறான்? விரோதியாய். அசுத்த ஆவி தான் விட்டுப்போன மனுஷனிடம் திரும்பி வரும்போது எத்தனை ஆவிகளை கொண்டு வரும்? 7. அசுத்த ஆவி எப்படிப்பட்ட 7 ஆவிகளை கொண்டு வரும்? தன்னிலும் பொல்லாத. தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அதிக பாக்கியமுள்ளவர்கள். யாருடைய அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் கொடுக்கப்படாது? யோனா தீர்க்கதரிசி. யோனா யாருக்கு அடையாளமாயிருந்தார்? நினிவேக்கு. இயேசு கூறின சந்ததிக்கு அடையாளமாயிருப்பவர் யார்? மனுஷகுமாரன். தென் தேசத்து ராஜஸ்திரீ யாருடைய ஞானத்தை கேட்க வந்தாள்? சாலொமோன். இவர்களிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். இவர்கள் யார்? சாலொமோன், யோனா. யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பியவர்கள் யார்? நினிவே பட்டணத்தார். நியாயத்தீர்ப்பு நாளில் பொல்லாத சந்ததியாரை குற்றப்படுத்துபவர்கள் யார்? தென் தேசத்து ராஜஸ்திரீ, நினிவே பட்டணத்தார்.
எது தெளிவாயிருந்தால் சரீரம் வெளிச்சமாயும் கெட்டதாயிருந்தால் சரீரம் இருளாயும் இருக்கும்? கண். எது இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும்? வெளிச்சம். இயேசுவை போஜனம் பண்ண அழைத்தவன் யார்? பரிசேயன். பரிசேயரின் உள்ளம் எதினால் நிறைந்திருக்கிறது? கொள்ளையினாலும் பொல்லாப்பினாலும். பிச்சை கொடுத்தால் சகலமும் எப்படி இருக்கும்? சுத்தமாய். பரிசேயர் எவைகளை விட்டு விட்டார்கள்? நியாயம், தேவ அன்பு. பரிசேயர் எங்கே முதன்மையான ஆசனங்களை விரும்புகிறார்கள்? ஜெப ஆலயங்களில். மறைந்திருக்கிற பிரேத குழிகளை போலிருக்கிறவர்கள் யார்? வேதபாரகர், பரிசேயர். நியாய சாஸ்திரிகள் எதை மனுஷர் மேல் சுமத்துகிறார்கள்? சுமக்க அரிதான சுமைகள். பிதாக்கள் கொலை செய்த தீர்க்கதரிசிகளுக்கு கல்லறை கட்டுகிறவர்கள் யார்? நியாய சாஸ்திரிகள். பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கும் நடுவே கொலையுண்டவன் யார்? சகரியா. அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டவர்கள் யார்? நியாய சாஸ்திரிகள். தாங்களும் உட்பிரவேசியாமல் மற்றவர்களையும் தடை பண்ணுகிறவர்கள் யார்? நியாய சாஸ்திரிகள். இயேசுவின் வாய்மொழியில் பிழை கண்டுபிடிக்க உபாயம் பண்ணியவர்கள் யார்? வேதபாரகரும் பரிசேயரும்.